ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் ஒன்றொன்றாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பதே இந்த அப்பனின் எண்ணமாக இருக்கின்றது என் குழந்தையே. இதை அலட்சியம் செய்தால் என்னை அலட்சியம் செய்தது போல் இதை அதனால் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ தனித்தே போராடுகின்றாய். நீ விரும்பிய உன்னவர் உன் அருகில் இல்லை. ஆனால் உன் மனம் தடுமாறி இருக்கின்றது அல்லவா? எப்பொழுதும் அலைபாய்ந்தபடியே இருக்கின்றாய். இதை நீ அடக்க நினைத்தாலும் கூட வழிதான் உனக்கு வருகின்றது. என்ன என்றாலும் உன் மனதிற்கு தெளிவில்லாத ஒரு இன்மை தெரியவில்லை இப்பொழுது தங்கமே. உன்னுடைய மனம் எப்பொழுதுமே எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கின்றது. அது அப்படியா இப்படியா என்று உன் ஞாபக எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டேதான் இருக்கின்றது இருப்பதுதான். அதனால்தான் தெளிவான முடிவுகளை உன்னால் எடுக்க முடியாமல் தடுமாறுகின்றாய் என் குழந்தையே. சிறப்பான சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் போதும் அதை பற்றி பெரிதாக பார்த்து உன்னுடைய இயல்பாக மாறிவிட்டது இப்பொழுதெல்லாம். அதுதான் மனிதனின் இயல்பும் கூட. உதாரணமாக யாராவது உன்னை திட்டிவிட்டால் கூட பதிலுக்கு உன்னால் அவர்களை திட்ட முடியாது போது நேரில் குனிந்து தலைகுனிந்து குறுகிவிட்டு அவர்களுக்கு முதுகிற்கு பின்னால் அவரை பற்றி மனதிற்குள் திட்டுவதும் போல அடிப்பதும் போல தன்னை ஒரு பெரிய நாயகன் போல காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையே கதாநாயகன் போல பின்னணி கொண்டு இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. உன் மனதில் அவரை நினைத்து நீ ஒரு கதாநாயகன் ஆகிக் கொள்கின்றாய். ஆனால் உன்னால் அதை நேரில் செய்ய முடியவில்லை அல்லவா என் தங்கமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் பொறாமை, சந்தேகம், கோபம், தற்பெருமை, பல வழிகளும் வளவள என்று பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் உன்னை தாக்கும்போது உன்னால் உன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அதை வெளிப்படுத்தி விடுகின்றாய் அல்லவா என் தங்கமே. எல்லோருக்கும் தன் உணர்ச்சிகளை ஒரு அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். ஆனால் அதுவே கைமீறும் பொழுது யாராக இருந்தாலும் அது கைமீறி போய்விடும் என் குழந்தையே. அதனால் கோபம், இன்பம் போன்ற அனைத்தையுமே ஓர் குறுகிய இதற்குள் நீ வைத்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. இதை நீ அடக்க வேண்டும் என் பிள்ளையே. உன்னை விட்டு சிலர் விலகி சென்று விட்டாலும் கூட அவரை நினைத்து கொண்டே நீ இருக்கின்றாயே. ஏன் தங்கமே, அவர்களுக்கு உன்மேல் ஒரு சின்ன துரும்பு அளவுக்கு கூட விருப்பம் இல்லாமல் தானே விலகிறார்கள். ஆனால் நீ ஏன் அவர்களை நினைத்து, நீ ஏன் அவர்களை பற்றி யோசித்து உன் நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே? அவரால் உன் மனம் காய அடைந்து மட்டும் அல்லாமல் உன்னை நீயே அதிகமாக அவர்களால் வருத்தி கொண்டிருக்கின்றாயே. இதெல்லாம் எதற்கு என் பிள்ளையே? உன்னை நீயே பாதுகாக்க வேண்டும். ஆனால் அவர்களால் உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கின்றாயே. எதற்கு இதெல்லாம் பிள்ளையே? உன்னுடைய மனம் மாற்றம் அடைய உறவுகளுக்கு ஏங்கிறது. உன்னுடைய மனம் மற்ற உறவுகளுக்காக ஏங்கிறதே. இதெல்லாம் எதற்கு என் பிள்ளையே? உனக்கு பிடித்த உறவுகளை தேடுகின்றது. தனியே எப்பொழுது இருக்கும் உனக்கு இப்படி தோணுவது தவறு கிடையாது. இப்பொழுது வரை உன் வாழ்க்கையில் நீயே போராடி கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. இன்னொருவரால் உன் வாழ்க்கை எதற்காக இப்படி காயப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. எனக்காக யாரும் இல்லையே என்று மனம் ஏக்கத்தில் உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கே உனக்கென்று உன்னை முழுமையாக நேசித்து நீ முழுமையாக நம்ப ஒரு உறவை உன் அப்பன் உனக்கென்று அழைத்து வருவேன் என் தங்கமே. அவரே உன்னை தேடி வரும் உறவு என் தங்கமே. உன்னை தேடி வந்தால் வெகு தூரமில்லை என் குழந்தையே. அவரை உனக்கென்று உன் அப்பன் நான் அழைத்து வர போகின்றேன் என் தங்கமே. இத்தனை நாட்களாக எந்த உறவு அருகில் இருந்தால் உனக்கு பாதுகாப்பாகவும் பலமாகவும் இருக்கும் என்று முடிவெடுத்திருந்தாயோ அது போன்ற உனக்கு ஒரு உறவை கொடுக்க போகின்றேன். உனக்கு தைரியமாக இருக்க வைக்க போகின்றேன். உனக்கு தைரியமான முடிவுகளை எடுக்க அவர் வழி செய்வார் என் தங்கமே. நீ நினைத்தது போல ஒரு உறவே உனக்கு கிடைக்கப் போகின்றது. யார் இருந்தால் நீ மகிழ்ச்சியாவா என்று நீ நினைத்தாயோ அவரையே உன்னை தேடி வந்து உனக்காக கொடுக்க போகின்றேன் என் தங்கமே. அதே உறவை உன்னை தேடி வரும்படி உன் அப்பன் வைக்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நீ தனியாக போராட தேவையில்லை என் தங்கமே. அவருடன் சேர்ந்து போராடு என் குழந்தையே. சிறப்பான வாழ்க்கையை வடிவமைத்து உனக்கு கொடுக்க போகின்றேன் என் தங்கமே. அந்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்பது இந்த அப்பனின் என் தங்கமே. நீ இனி வருத்தப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை என் குழந்தையே. உனக்கே உனக்கென்று ஒரு உறவை அனுப்ப போகின்றேன். அவரே உன்னை தேடி வர போகின்றார் என் தங்கமே. அந்த நேரம் வரும் பொழுது இது உன் கண்ணில் படும் என் குழந்தையே. இதை கேட்காமல் அலட்சியப்படுத்தினாயானால் நீ அவரை இழந்து விட்டிடுவாய் என் குழந்தையே. இதை கேள் என் குழந்தையே. உனக்கே உனக்காக ஒரு உறவு காத்து கொண்டிருக்கின்றது. அந்த கால சூழ்நிலையை உன் அப்பன் உனக்காக தந்திருக்கின்றேன். நீயே அதை அலட்சியப்படுத்தி விட்டால் பிறகு அதற்கெல்லாம் உன் அப்பன் நான் பொறுப்பாக மாட்டேன் என் குழந்தையே. தனிமையில் இருந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டி உனக்கு துணையாக இருக்க ஒரு உறவை அனுப்பி வைத்திருக்கின்றேன் குழந்தையே. கவலைப்படாமல் தைரியத்தோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள பழகு என் குழந்தையே. நான் உனக்கு துணையாக எவ்வித பிரச்சனையிலும் உன் அப்பன் உனக்கு கூட இருப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். நல்லதே செய், நல்லதே நடக்கும் என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. வாழ்க வளமுடன்.